ஜோதிட ரகசியங்கள் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மூலிகை வந்து மூக்கிரட்டை அப்படின்னு நீங்கள் நிறைய கூகுளில் வேணால் பாருங்கள், புக்கில் நிறைய இருக்கும் மூலிகை புக்கில். சரிங்களா? அந்த செடி கொஞ்சம் வாடிடுச்சு காலைல இருக்கிறதுனால. இந்த செடியுடைய பேர் மூக்கிரட்டை. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்புச்சத்து, உடம்புல உள்ள நீர் சத்து இருக்கு இல்லைங்களா, தேவையில்லாத உப்புச்சத்து, உப்பு நீர், அந்த நீரை வந்து கம்மி பண்ணுறதுக்கு இது பயன்படும். இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் 7ல் புதன், சரிங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை சரியில்லைன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. அதில் 7ல் புதன் சந்திரன் உள்ள நபர்கள் எல்லாமே, சந்திரன் புதன் சேர்க்கை உள்ள நபர்கள் எல்லாமே இந்த மூக்கிரட்டையை நீங்கள் பயன்படுத்தலாம். இது ஒரு நல்ல ஒரு அற்புதமான மூலிகை. அதே மாதிரி சந்திர திசையில புதன் புத்தி, புதன் திசையில சந்திர புத்தி நடக்கக்கூடிய நபர்கள் கம்பல்சரி பயன்படுத்தலாம். உங்களுடைய சந்திரன் மேலே புதன் போதை அப்படின்னு ஒரு மாதம் 30 நாள் போகும், அந்த காலகட்டத்தில் இதை பயன்படுத்தலாம். இந்த 7ல் புதன் இருந்து ஆண்மை பெண்மை குறைவு இருக்கிறவங்களும் இந்த மூலிகையை பயன்படுத்தலாம். சரிங்களா? இதனுடைய வேரை வந்து தண்ணியில் கலந்து நீங்கள் புதன் புதன்கிழமை குளிச்சுட்டு 17 வாரம் தொடர்ந்து குளிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த நோய்கள் கொஞ்சம் கம்மியாகும். இது போக இந்த கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங்கும் கொஞ்சம் சரி பண்ணும். இது ஒரு அற்புதமான மூலிகை. மூலிகை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா வரக்கூடிய பிப்ரவரி 8ஆம் தேதி ஒரு அற்புதமான வகுப்பு, மூலிகை பயிற்சி வகுப்பு ஒன்று போடுறேன். அந்த வகுப்பில் கலந்துக்க வெறும் 99 ரூபா சார்ஜ் பண்ணுறேன். ஒரு அற்புதமான வகுப்பு இது. மேலும் இது என்னென்ன விஷயத்துக்கு எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நான் அந்த வகுப்பில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அனைவருக்கும் நன்றி.